ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். இந்த உலகத்திலே முதல் முதலில் கூத்தாடி என்று கேட்டால் அது தன்னை வந்து சேரும். ஏன் என்று கேட்டால், பாமர மக்களுக்கு பணியாளந்து விட்டு திருச்சட்டமலை என்னும் இடத்திலே நான் அங்கே நடனம் புரிந்து கொண்டிருந்தேன். தாண்டவ நடனம் புரிந்து கொண்டிருந்தேன். அந்த திருச்சட்டமலமானது இப்போது சிதம்பரமாக மாறிவிட்டது. அந்த சிதம்பரத்திலே தில்லையில் நடராஜனாக அங்கே அவதரித்துக் கொண்டிருக்கின்றேன். சக்தி உமா பார்வதி, உமா பார்வதி இடது பாகத்திலேயும் கங்கையை சிறைத்தலம் வைத்துக் கொண்டு பாமர மக்களுக்கு காட்சியளிப்பது என்னுடைய வழக்கம். இருந்தாலும் பாமர மக்களுக்கு பணியளந்து விட்டு எப்பொழுதுமே என் மனைவி இருக்கின்றால் உமா மகேஸ்வரி, உமா மகேஸ்வரியை சந்திக்க வேண்டும். இதோ வருகின்றேன். ஓ
தேடி தந்தானடி தில்லையிலே,
எடுத்தந்தானடி தில்லையிலே,
தேடி தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்து அவன் எல்லையிலே. இறைவளையாட இன்னிசை பாட திருமுறை கூறிடும் அறநெறியோ தேடி தந்தானடி தில்லையிலே.
எடுத்தந்தானடி தில்லையிலே, என்னை பாட தேடடி எல்லையிலே, எடுத்தந்தானடி தில்லையிலே.
நாட்டையும் தமிழையும் அழுத வைத்தான். ஏட்டிலும் மூவகை எழுத வைத்தான். அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான். நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
பாட வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
திருத்தந்தானடி தில்லையிலே என்னை பாட வைத்தேனடி தில்லையிலே.
திருத்தஞ்சானடி தாயும் தந்தை அவன் இருப்பான்.
தாயும் தந்தையும் அவன் இருப்பான்.
தாயும் தந்தை போல் அவன் இருப்பான். ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்.
வாழ வைத்தான்.
நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான். அவன் நமக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
திருத்தந்தானடி தில்லையிலே என்னை பாட வைத்தேனடி தில்லையிலே. திருத்தந்தானடி தில்லையிலே.
வணக்கம். ஆதியாய் அனாதையாய் ஜோதியாய் சுடர்மணி விளக்காய் எங்கும் இருக்கும் எம்பெருமானே, உன்னை போற்றி நான் பாட செய்வேன் தினமும். அவ்வாறு நான் யார்? காஞ்சியில் காமாட்சி, மதுரையில் மீனாட்சி, காசியில் விசாலாட்சி. அப்படி தானாக தோன்றி தான் தோன்றியம்மன் என்று பெயர் பெற்றும் சகோர ரூபத்துடனும் அகோர பற்களுடனும் அப்படி நான் கோர ரூபமாக உருவெடுத்தேன். உருவெடுத்த பின்னர் என்ன செய்தார் சிவபெருமான்? நான் எனக்கென்று ஒரு ஆசையாக ஒரு மன்னான் வேண்டும் என்று மூன்று பிண்டத்தை பிடித்தேன். முதல் பிண்டத்தை பிடித்த பிறகு அந்த பிண்டத்தில் இருந்து உருவானது அம்மா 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 என்று உச்சரித்தது. இந்த பிள்ளை யாரோ, இந்த பிள்ளை யாரோ அப்படி என்று யோசித்து இந்த பிள்ளையை தூக்கி முச்சந்தியில் வைத்து விட்டேன். ஆலமரத்தடியில் அமர்த்தி விட்டு அவன் பிள்ளை யார் என்று பெயர் பெற்றான் கௌரவம் விட்டான்.
இரண்டாவது பிண்டத்தை பிடித்தேன். பிண்டத்தை பிடித்து எனக்கென்று ஆசையாக ஒரு மன்னன் வேண்டும் என்று பிடித்த பிறகு அதிலிருந்து உருவானது ஒரு உருவம். அது தங்கா என்று அழைத்தது. இது யாரோ ஏதேது நாம் ஆசைப்பட்டது கணவன் என்று நினைத்தால் இப்படி தங்கா என்று அழைக்கிறது என்று அந்த ஒரு அண்ணன் என்று அழைத்து கோபால கண்ணன், கமல கண்ணன், கோகுல மன்னன் ஆளாக அவரை கிருஷ்ண பகவானாக அமர்த்தி விட்டேன். அது மட்டுமல்ல, மூன்றாவதாக ஒரு பிண்டத்தை பிடித்தேன். அந்த மூன்றாவது பிண்டத்தை பிண்டத்தை இருந்து குரல் வந்து வந்தது. அந்த குரல் என்ன ஆகுது? பெண்ணே என்று அழைத்தது. அந்த பெண்ணே என்று அழைத்த குரலை கேட்டவன், ஆனா நாம் ஆசைப்பட்ட நமக்கு மகன் வந்துவிட்டான் என்று நினைத்து பிறகு அவர் என்னை பார்த்து பயந்து ஓடினார். ஏன் இவ்வாறு நம்ம ஆசைப்பட்டு உருவாக்கிய ஒருவர் என்னை பார்த்து ஏன் பயந்து ஓடுகிறார் என்று பார்த்த பிறகு கேட்டது, அவர் என்ன உரைத்தார்? உன்னிடம் இருக்கும் இந்த நெற்றிக்கண்ணாகப்பட்டது என்னை தீ ஜோலையாக எரித்து பக்கமாக்கிறது, வேண்டாம், என்னிடம் நெருங்காதே என்று உரைத்தார். அவர், நான் ஆசைப்பட்டு உங்களை படைத்தேன், ஆனால் நீங்கள் என்னை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறீர்கள், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று உரைத்தேன். அவர் அவர் என்னிடம் என்ன கேட்டார்? உன்னுடைய நெற்றிக்கண்ணையும் இந்த திருசூலத்தையும் கேட்டார். வேறு வழி இல்லாமல் அவர் ஆசைப்பட்ட பிரகாரம் என்னுடைய நெற்றிக்கண்ணையும் என்னுடைய திருசூலத்தையும் அவருக்கு கொடுத்தேன். பிறகு அவர் என்னுடைய என்னை ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட பிறகு என் நான் இவ்வாறு இருந்தால் நான் இந்த உலகத்தை உன்னோடு வாழ முடியாது என்று எடுத்து ஒரு உலகமாக சுத்தினார். சுத்தி வீசியது ஒரு யாகமாகப்பட்டது, வளர்க்கப்பட்டது. அந்த யாகத்தில் தக்கன் தக்கன் தக்கனுக்கு மகளாக பிறந்து என்னுடைய பெயர் தாட்சாயன் என்று பெயர் பெற்று இன்று ஈசனை அடைந்தேன். அப்படி ஈசனை அடைந்து என் மன்னவரை காண வேண்டும், அவருக்கு தினமும் செய்ய வேண்டிய பதி பூஜையை செய்துவிட வேண்டும். அப்படி சுவாமி எங்க இருக்கிறீர்கள் சுவாமி? வாருங்கள் சுவாமி, வாருங்கள்.
பார்வதாவை சந்திக்க வேண்டும் என்று ஆவலாக வருவதற்கிறேன். பார்வதாவை காணவில்லையே. பார்வதா,
சுவாமி ஜெகதீஸ்வரா சுவாமி பரமேஸ்வரா,
ஜெகதீஸ்வரா சுவாமி கங்காதர, ஜெகதீஸ்வரா சுவாமி கங்காதரா,
ஜெகதீஸ்வரா சுவாமி பரமேஸ்வரா, கங்காதரா சுவாமி ஜெகதீஸ்வரா.
ஜெகதீஸ்வரா சுவாமி கங்காதரா, பரமேஸ்வரா சுவாமி கங்காதரா.
ஜெகதீஸ்வர சுவாமி கருணாகரா, லம்போதர சுவாமி கருணாகரா,
ஈஸ்வரா சுவாமி கங்காதரா, ஈஸ்வரா சுவாமி கங்காதரா.
மாமடு வாழ மனிதனும் வாழ மனிதனும் சேர்ந்தாட வானவரும் நிம்மதி வாழ, வானவரும் நிம்மதி வாழ, ஜெகதீஸ்வர சுவாமி பரமேஸ்வரா, லம்போதர சுவாமி ஜெகதீஸ்வரா.
ஈஸ்வரா சுவாமி கங்காதரா, லம்போதரா சுவாமி கங்காதரா.
ஓம் நம சிவாய போற்றி, ஓம் நாதந்தாய் போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, சுவாமி சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. சுவாமி, உங்கள் அன்பு மனைவி, ஆசை மனைவி பார்வதி, வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
பார்வதா, என்றும் நலமோடு இருக்க வேண்டும் என்று மனதார வாழ்த்துகின்றேன்.
அப்படியா சுவாமி? தினந்தோறும் நடக்க வேண்டிய இந்த பூஜை எதற்காக கால தாமதமாக நடந்து விட்டது என்று எனக்கு தெரியவில்லையே சுவாமி.
பார்வதா, பாமர மக்களுக்கு வழிகலந்து விட்டு உன்னை சந்திக்க வேண்டும் என்று ஆவலாக ஓடி வந்திருக்கின்றேன்.
அப்படியா?
அதனால்தான் தாமதம் ஏற்பட்டு விட்டது.
எங்கு செல்கிறீர்கள்?
பாமர மக்களுக்கு படியள
பாமர மக்களுக்கு பரியார்ந்து விட்டு வருகிறீர்களா? போங்கள் சுவாமி, பாமர மக்களுக்கு நீங்களாவது பரியார்ந்து வருவது. ஏதோ இன்று ஒரு ஜீவனை இங்கு மறந்து இருப்பீர்கள். நான் உங்கள் மீது சந்தேகம் படுகிறேன்
பார்வதா, வேண்டாம், விபரீத விளையாட்டு வேண்டாம். யார் ஒருவர் என்னை தேடி வந்து ஈசா ஈசா என்று என்னையே கோரி தவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் தட்டாமல் வாழை மதிப்பதால் எனக்கு தட்டான் என்ற குல பெயரும் உண்டு. அதை நீ மறைக்க வேண்டாம்.
சுவாமி.
அதனால் பாமர மக்களுக்கு படி அளந்து விட்டு வந்திருக்கின்றேன் கூறுகின்றேன். ஆனால் நீ படி அளக்கவில்லை என்று கூறுகின்றாயே, என்ன காரணம்?
சுவாமி, உங்கள் சந்தேகத்துக்கு நான் பதில் சொல்கிறேன். இன்று நான் ஒரு சின்ன தங்க பே பேய்க்குள் ஒரு சிறிய ஜீவனை அடைத்து வைத்துள்ளேன். அதற்கு உங்களால் நிச்சயமாக பரியார்ந்திருக்கவே முடியாது
பார்வதா, பெண்கள் என்று பிறந்துவிட்டால் சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. ஏன் என்று கேட்டால் பெண்களாக தான் இந்த குடும்பத்தின் குத்து விழாக்க இருக்கின்றார்கள். அப்படி அந்த குத்து விழாக்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தேகம் என்பது இருக்கக்கூடாது. அப்படி சந்தேகம் இருந்துவிட்டால் அந்த குடும்பமும் நிறைவேறாது. உனக்கு சந்தேகம் வேண்டாம். என்ன சந்தேகம்?
சுவாமி.
இதோ இருக்கிற தங்க பேழை, இதற்குள் ஒரு சிறிய ஜீவனை அழைத்து வைத்துள்ளேன். அந்த தங்க பேழை என்னை தவிர வேறு யாரிடமும் இல்லை. நானே இதை பாதுகாத்து வந்து வைக்கிறேன். இதை நீங்கள் கச்சிதமாக நான் பார்த்துக் கொள்வதால் இது உள்ள சிறிய ஜீவனுக்கு உங்களால் படியளந்திருக்கவே முடியாது.
ஓ, உலகத்தில் இருக்கின்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய இந்த பரமனை பார்த்து ஒரு தங்கை பேழைக்குள்ளே ஒரு ஜீவனை படைத்து வைத்திருக்கின்றேன். அந்த ஜீவனுக்கு நீ படி அளந்திருக்கிறாயா இல்லை என்பது உனக்கு சந்தேகம் வந்துவிட்டது.
ஆண் சுவாமி,
பார்வதா, சந்தேகம் வேண்டாம். இப்பொழுது நீ அடைத்து வைத்திருக்கின்ற அந்த ஜீவன், அந்த ஜீவனுக்கு நான் படி அளந்திருக்கின்றேன்.
இல்லை என்று நான் உரைக்கிறேன்.
பார்வதா, சந்தேகம் இருந்தால் அந்த தங்கை பேழையில் இருக்கிற ஜீவனை திறந்து பார், நான் படி அளந்திருக்கிறேன் இல்லை என்று.
அப்படி என்றால் நீங்கள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படி அளந்து விட்டீர்கள் என்கிறீர்கள்.
உண்மைதான்
நான் திறந்து இதோ திறந்து பார்க்கிறேன். சுவாமி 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 சுவாமி, பெண் புத்தி பின் புத்தி என்பார்களே, இந்த சிறிய ஜீவனுக்கு கூட ஒரு பருக்கை அரிசியை படி அளந்துள்ளீர்களே சுவாமி. இது தெரியாமல் உங்களிடம் நான் சந்தேகமாக பேசிவிட்டேனே சுவாமி. சுவாமி,
பார்வதா, அந்த தங்கை பேழைக்குள்ளே நான் எப்படி நான் படி அளந்திருக்கிறேன் என்று கேட்கின்றாயா? எப்படி தெரியுமா?
எப்படி சுவாமி?
உனது அண்ணனாகிய ஹரி, சிவனாகிய நானும் அரிசி என்ற ஒரு பருக்கை அந்த ஜீவனுக்கு படைத்திருக்கின்றேன்.
ஹரி சுவாமி, அரிசி அப்படி என்ற ஒரு பருக்கையை அந்த சிறிய ஜீவனுக்கு பரியாளத்துள்ளீர்கள் என்று வருகிறேன்.
ஆமா, உண்மைதான்.
சுவாமி, சரி போதும், நிறுத்துங்கள். ஏதோ ஒரு முறை நீங்கள் சொன்ன விஷயம் சரியாக உள்ளது என்றதற்காக நீங்களே உயர்ந்தவர் என்று பேச வேண்டாம்.
ஓ,
நான் உரைக்கிறேன், இந்த உலகத்தில் இந்த ஜெகன் ஜகத்தில் இந்த சக்தியே உயர்ந்தவர் என்று உரைக்கிறேன்.
பார்வதா, இந்த உலகத்திலே நான் தான் சிறந்தவன். சிவன் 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 மழபடி
போதும், நிறுத்துங்க. நீங்கள் உயர்ந்தவர் என்றால் அதோ தெரிகிறது ஆலமரம். அந்த ஆலமரத்தில் இரண்டு புறாக்கள், ஜோடி புறாக்கள் கூடி குலவி சந்தோஷமாக ஆடி திரிந்து கொண்டிருக்கிறது. அந்த இரண்டு புறாக்களில் உள்ள சக்தியை நான் பிரித்து விடுகிறேன். உங்களால் முடிந்தால் அதற்கு சக்தி கொடுங்கள் பார்ப்போம். ஓம் சக்தி. பார்த்தீர்களா?
அதோ இருக்கின்ற ஆல விருட்சகம், அந்த ஆல விருட்சகத்திலே வெண் புறாக்கள் இரண்டு ஜோடியாக இருக்கின்றது. அவர்கள் கொஞ்சி குழாவிக் கொண்டிருக்கின்றார்கள். உன்னால் முடிந்தால் அந்த சக்தியை கொடு, நான் சக்தியை எடுத்துக்கொண்டேன் என்று கூறுகின்றாய்.
பார்த்தீர்களா? நான் சக்தி எடுத்து விட்டேன். அந்த புறாக்கள் சக்தி இல்லாமல் கீழே கிடக்கிறது. பாருங்கள் சுவாமி, பாருங்கள். உங்களால் முடிந்தால் சக்தி கொடுங்கள்.
பார்வதா, பார்வதா, எனக்கு சக்தி கிடையாது, உன்னிடத்துதான் சக்தி இருக்கின்றது.
நீங்கள் தான் உயர்ந்தவர் அல்ல.
உனக்கும் எனக்கும் நீதான் பெரியவளா இல்ல நான் தான் பெரியவன் என்பதை விட அந்த இரு ஜீவன்களையும் சாகடிக்க வேண்டாம். உன்னுடைய சக்தியை கொடுத்து அவரை உயிர் பிழைக்க செய்யும்.
சுவாமி, நம் இருவருக்குள்ளதான் போட்டி. வாயில்லா ஜீவராசிகள் என்ன செய்யும்? அதற்காக அது விளையாடாது, அதன் உயிர்களை விளையாடாது என்று உரைக்கிறீர்கள்.
உண்மைதான்.
அவ்வாறு நான் விட்டு விடுகிறேன். இப்போது அதற்கு சக்தி விடுகிறேன். ஓம் சக்தி. பார்த்தீர்களா இந்த சக்தியின் பெருமையை? நான் நினைத்தால் அதை முடித்தே தீர்த்துவேன். பாருங்கள், அந்த உயிர் ஜீவன்களுக்கு நான் சக்தி அளித்த பிறகு எவ்வாறு வானத்தில் பறந்து சிறகடித்து செல்கிறது என்று பாருங்கள் சுவாமி.
ஓஹோ, அந்த ஜீவனுக்கு உன்னுடைய சக்தியை கொடுத்ததினால் நீதான் சிறந்தவள் என்று கூறுகின்றாய்.
ஆண் சுவாமி,
இந்த உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பாமர மக்களும் சிவ சக்தி என்று அழைக்கின்றார்களா இல்ல சக்தி சிவன் என்று அழைக்கின்றார்களா?
<laughs> சிவசக்தி என்று அழைத்தாலும் கூட மேடு பள்ளம் என்பார்களா, பள்ளம் மேடு என்பார்களா? இந்த மேடு நான் தான் சுவாமி, நீங்கள் எப்பொழுதும் பள்ளமே.
பார்வதா, சிவ சக்தி என்றுதான் அழைக்கிறார்களே தவிர சக்தி சிவன் என்று அழைப்பது கிடையாது.
ஆஹ் சரி, அப்படியா இருக்கும்.
ஆதலால் அங்கே சிறந்தவன் நான் தான் என்பதை உன்னிலே.
நீங்களா சுவாமி? இந்த ஜகத்தையே படைத்தவர் நான்.
ஓஹோ,
உங்களுக்கு ஏது திருசூலம், உங்களுக்கு ஏது நெற்றிக்கண்ணு, அனைத்தையும் கொடுத்தவர் நான். ஒரு விதத்தில் உங்களுக்கு தாயும் நான் தான். அப்போது யார் பெரியவர்? இந்த சக்தி தான் பெரியவர்.
பெண்கள் இருக்கிறார்கள். பெண்களுடைய கருவிலே ஒரு உருவாகின்றது ஒரு உயிரானது. அந்த உயிரானது இந்த உலகத்தில் பிறக்கின்றது. பிறக்கும் பொழுது அந்த மூச்சு வருகின்றது, மூச்சு விடுகிறார்கள். அது என்ன தெரியுமா சொல்லி எடுக்கிறது?
ஆமா, ஆஹ்
சிவா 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 என்றுதான் அந்த மூக்கிட்டு காற்று வருகின்றது.
பாவம்,
சிவா சிவா என்று அந்த நாதம் பேசுகின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த நான் தான் இதில் உயர்ந்தவன்.
அதற்கு பித்து பிடித்து விட்டது. சுவாமி போது நிறுத்துங்க. ஏதோ வாய்க்கு வந்த ஒரு ஏதோ நீங்க உங்களுக்கு மண்ணாட்டம் ஏதோ குழம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு என்ன மூளை குழம்பி விட்டதா? ஒரு தாய் கருவிக்குள் ஒரு குழந்தையாகப்பட்டது பத்து மாசம் சுமந்து அதை பெற்றெடுத்து அதை வளர்த்து அதை ஆளாக்கி அது பிறந்த உடனே யாரு தாய் தான் வந்து இவர் தான் உன் தந்தை என்று காண்பிக்கிறார். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு ஏது தந்தை என்ற பட்டமும் உங்களுக்கு ஏது பின் வாரிசுகளும்?
பார்வதா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்து வளர்த்து ஐந்து வயது ஆனவனிலே பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறீர்கள்.
சொல்லுங்கள் சுவாமி.
அந்த பாடசாலைக்கு அழைத்து செல்லும் பொழுது அங்கு இருக்கின்ற பள்ளிக்கு சேர்க்கும் பொழுது தலைமை ஆசிரியர் என்ன என்று அழைக்கிறார்? அப்பா பெயர் குருமா இல்லது அம்மா பெயர் என்று கேட்கிறார்கள். அங்க
சுவாமி, பள்ளி என்றாலே தாய் தந்தை அனைவரும் பேரையும் கேட்டுதான் எழுதுவார்கள்.
ஆமா, சரி, உன்னுடைய பெயருக்கு முன்னாலே வருவதே அது யாருடைய வார்த்தைகள் இருக்கின்றது?
அதெல்லாம் இப்ப வாதம். சுவாமி, என்ன
ஆண்கள் தான். அப்பொழுது பார்க்கும் பொழுது நாங்கள் தான் அழைக்கிறோம்.
சிவசக்தி என்று உரைக்கிறீர்களா? சிவசக்தி என்று உரைக்கிறீர்களா?
ஆமா,
எத்தனை சிவாலயத்தில் சென்று பாருங்கள், எத்தனை சிவாலயத்தில் அத்தனை சிவாலயத்திலையும் இந்த அபிராமி சமேத அபிராமி சமேத காசி அப்படி என்றுதான் உரைப்பார்கள். அதில் விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதன் அப்படி என்று தான் உரைத்திருப்பார்கள். அனைத்திலும் இந்த அம்மன் என்ற பெயரை முதலில் சூட்டிய பிறகு உங்களுக்கு ஆலயத்தின் பேரும் வரும், உங்களுடைய பேரும் வரும் சுவாமி. அனைத்திலும் இந்த தாயே உயர்ந்தவர், அனைத்திலும் இந்த ஜெகன் மாதாவே உயர்ந்தவர். படைத்த உயிர்களை கழைத்து காப்பவர் சக்தி. படைத்த உயிர்களை கழைத்து காப்பவர் சக்தி. கழைத்த உயிர்களை காப்பவர் சக்தி. சக்தி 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 என்று உரைக்கிறேன். அனைத்து ஜீவராசிகளும் படைப்பதும் சக்தி, அந்த படைத்த ஜீவராசிகளை காப்பவரும் சக்தி. சக்தி இல்லை என்றால் இந்த சிவன் எது, நீங்கள் எது, இந்த உலகம் எது, நானே அனைத்தும்.
உண்மைதான்.
இந்த பாருங்கள் சுவாமி, இந்த மேலுதலானது ஆகாயமாகவும் கீழ் உதலானது பூமியாகவும் இந்த அண்ட சராசரமும் இந்த வாயினுள் அடங்க பாருங்கள் பாருங்கள்.
பார்வதா,
பார்த்தீங்களா
பார்வதா, எதற்காக நீதான் உயர்ந்தவள், நான் தான் உயர்ந்தவன் என்று வேண்டாம். ஏன் என்று கேட்டால் பாமர மக்களுக்கு இது போன்று நான் தான் உயர்ந்தவன், கணவன் மனைவிக்கு இருவருக்குள்ளே பிளவு ஏற்படக்கூடாது என்பதற்காக ஒரு உதாரணமாக நாம் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். போகட்டும், நான் பாமர மக்களுக்கு வழியளந்து விட்டு பாமர மக்களுக்கு வழியளந்து விட்டு உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன்.
சுவாமி? சற்று நிறுத்துங்கள். எவ்வளவு நேரமும் நான் உங்ககிட்ட வந்து சண்டை போட்டு இருந்த காரணம் என்ன? இடப்பாகம் என்பது எனக்கு ஆசையாகப்பட்டது. அந்த இடப்பாகத்தை கொடுக்கவில்லை என்றுதான் இவ்வளவும் நடக்கிறது. இடப்பாகத்தை கொடுத்து விட்டால் எனக்கு எதற்கு இந்த வாதம்?
ஓஹோ, இடபாகத்தை இப்ப தனித்திருக்கின்றாய், அதனால் இப்பொழுது நீ கேட்கின்றாய் இடபாகத்தை. இப்பொழுது இடபாகத்தை கொடுக்கின்றேன், வந்து என்ன சேரும்?
சுவாமி, நான் ஆசைப்பட்ட பிரகாரம் எனக்கு இடப்பாகத்தை கொடுத்து விட்டீர்கள். இருந்தாலும் இந்த வேலையில் எங்கு செல்கிறீர்கள்?
பார்வதா, என்னுடைய கடமை என்ன? நீ சக்தியானவள், இந்த உலகத்தை படைத்து விட்டாய். அந்த சக்திகள் உயிர் பெற வேண்டும் என்றால் நான் படியளக்கக்கூடிய பரமனாக ஆகிவிட்டேனே. அதனால் படியளப்பதுதான் என்னுடைய தொழிலாக இருக்கிறது.
சுவாமி, பாமர மக்களுக்கு பரியாக்க செல்கிறேன் என்கிறீர்கள். பரியாக்க செல்கிறீர்கள், ஆமாம். ஆனால் எவ்வாறு, எந்த கோலத்தில், எந்த காட்சியில் பரியாரிப்பீர்கள் என்று எனக்கு ஒரு ஐயம்.
ஓஹோ, பாமர மக்களுக்கு படியளக்க செல்கின்றாயே, எப்படி சென்று பாமர மக்களுக்கு படியளக்கிறேன் என்று கேட்கிறார்.
ஆமாம்,
பார்வதா, பாமர மக்களுக்கு நான் படியளக்கும் போது பஞ்சமுக சேவையோடு சென்றுதான் பாமர மக்களுக்கு படியளப்பது உண்மைதான்.
பஞ்சமுக சேவையா? பஞ்சமுக சேவை என்றால் என்ன சுவாமி?
பஞ்சமுக சேவையை இதுவரைக்கும் நீ பார்த்தது கிடையாது. ஏன் என்று கேட்டால் இந்த ஓர் முகத்தோடு சென்று நான் பாமர மக்களுக்கு பலியளப்பது கிடையாது. பஞ்சமுக சேவை என்றால் ஐந்து முகங்கள், ஐந்து முகத்தோடு சென்றுதான் பாமர மக்களுக்கு காட்சியளிப்பது.
ஐந்து முகமா சுவாமி?
ஆமா
எனக்கு ஒரு சின்ன ஆசை சுவாமி, இந்த சக்தியின் ஆசை நிறைவேற்றுவீர்களா
பார்வதா, உனக்கு ஆசை, ஆசையை நிறைவேற்றுதலை என்னுடைய கடமை. என்ன ஆசை?
சுவாமி? நான் பஞ்சமுக சேவையை கண்டதே கிடையாது. ஆதலால் எனக்கு இந்த பஞ்சமுக சேவையை காண வேண்டும் என்ற ஆசையாகப்பட்டது பெருகிக் கொண்டே போகிறது. ஆதலால் எனக்கு இந்த பஞ்சமுக சேவையை காண வேண்டும். பக்தர்களுக்கு படியளந்த பின்னரே அதே பஞ்சமுக சேவையோடு நம்மளுடைய கைலாயத்துக்கு வர வேண்டும் சுவாமி.
ஓஹோ பார்வதா, பாமர மக்களுக்கு படியளக்கும் போது பஞ்சமுக சேவையிட செல்கின்றாய். இந்த பஞ்சமுக சேவையை நான் பார்க்க வேண்டும் என்று கூறுகின்றாய். பார்வதா, பஞ்சமுக சேவையை உன்னிடத்தில் காண்பிப்பேன். ஆனால் அதில் வருகின்ற இன்ப துன்பங்களை நீதான்.
சுவாமி, அதில் வரும் இன்ப துன்பம் எதுவாகிலும் அது என்னையே சாரட்டும். எனக்கு அந்த பஞ்சமுக சேவையை காண வேண்டும்.
ஓ
எனக்காக அது அருள்வாரீர்களா சுவாமி?
பார்வதா, இப்பொழுது விடை கொடு. சென்று பாமர மக்களுக்கு வழியளந்து விட்டு பஞ்சமுக சேவையோடு வந்து உன்னை சந்திக்கின்றேன்.
சுவாமி சென்று வாருங்கள் சுவாமி, சென்று வாருங்கள்.
அப்படியாக ஓ நமச்சிவாய.
பஞ்சமுக சேவையை காண்பதற்காக வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். இதுவரை பஞ்சமுக சேவையை நான் கண்டதே கிடையாது. என்னுடைய சுவாமி பஞ்சமுக சேவையை காமிக்கிறான் என்று உரைத்து சென்றிருக்கிறார். அவரை வருவரை நான் காத்துக் கொண்டிருக்கிறேன் சுவாமி.